ஹாய் வியூவர்ஸ், நம்ம மல்லி செடிக்கு இன்றைக்கி உரம் கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஸ் மல்லி செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செடி ஃபுல்லாக சீரியல் பல்பு தொங்க விட்ட மாதிரி அவ்வளோ மொட்டுக்கள். நான் ஆக்சுவலி டெரஸுக்கு வந்து மார்னிங்கே நான் fertilizer கொடுத்துட்டேன். நைட் வந்து பூ பறிக்கிறதுக்கு போயிருந்தேன், லேட் ஆகிடுச்சு ஒரு 7:30 கிட்ட. ஸோ லைட் போட்டிருக்கேன், அதனால தான் வந்து லைட் வெளிச்சத்தில் இந்த மாதிரி தெரியுது. இது மொட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கும். ஆக்சுவலி இது வந்து பூக்க வச்சுட்டு நம்ம கட்டலாம் பறித்து. ஆனால் மொட்டோட பறித்து கட்டும் போதே அது வந்து கட்டவே முடியாது, அது உருவிட்டு வந்துடும். பூத்ததுக்கப்புறம் யோசிச்சு பாருங்கள். ஜென்ரலாக நான் இந்த பூ என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாலாம் கட்டிலாம் வைக்க மாட்டேன், தனித்தனியாக வச்சு சாமிக்கு வச்சுருவேன். ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். லைட் வெளிச்சத்தை விட அதை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்களேன். ஆக்சுவலி வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது இன்னும் ரொம்ப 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 அழகாக இருந்தது. வீடியோ வந்து ஃபுல்லாகவே அதோடைய அழகை கவர் பண்ணலை, கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருக்கு. அவ்வளோ பூ, முல்லைப்பூலாம் வந்து பூத்துருக்கு பாருங்களேன். இந்த செடி நீங்கள் கட்டிங் மூலமாக கூட வர வைக்கலாம். என்னென்னா இது வந்து நம்ம ரெயின் சீசனில் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு தொட்டியில் எடுத்து வச்சோம்னா அது வந்து வேர் விட்டு வந்துடும். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலை. ஆனால் ரோஸ்லாம் நான் அப்படி தான் ட்ரை பண்ணி வளர்த்துருக்கேன். பன்னீர் ரோஸ்லாம் நான் ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இன்னொன்று வந்து நீங்கள் நர்சரிலையும் வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லிட்டு வாங்கலாம். ஆனால் என்னென்னா இதில் ஒரு விஷயம், செடி பூ பூத்ததுக்கப்புறம் தான் அது ரோஸ் மல்லியா இல்லை நார்மல் மல்லியான்னு தெரியும். அது வரைக்கும் நம்மளை ஏமாத்தினா கூட தெரியாது. அதான் இதோடைய பிரச்சனை. பூத்ததுக்கப்புறம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் எல்லா பூவும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும். இதில் பாருங்கள், இன்னும் நடுவில் வந்து மொட்டை தான் இருக்குது. இன்னும் அதை மலர்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா பெருசாகவே இருக்கும். இது கட்டுறது தான் கஷ்டம். பூத்ததுக்கப்புறம் கட்டுறதும் கஷ்டம், மொட்டாக இருக்கும்போது கட்டுறதும் கஷ்டம். வெளியில் வந்துடும் வெயிட்டாக இருக்கிறனால. நான் மார்னிங் இந்த fertilizer தான் கொடுத்துருந்தேன். இது ஒன்றும் இல்லை, பூண்டுத்தூள், வெங்காயத்தூள், மாவு, புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, அது அரிசி கழுவுன தண்ணி, இதுதான். இதில் வந்து தண்ணி டைரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த பக்கெட்டில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது அப்படியே வந்து செடிங்களுடைய வேர் பகுதியில் ஊற்றி விட்டேன். இதுதான் நான் இன்றைக்கி இந்த செடிங்களுக்கு கொடுத்த fertilizer. இது கொடுத்தாவே போதும், நமக்கு எல்லா விதமான சத்துக்களுமே இந்த ஃபெர்டிலைசரில், இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருக்குது. சீசன் டைமில் மல்லி செடிக்கு நான் அதிகமாக யூஸ் பண்ணுற fertilizer இதுதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.